Hi viewers, welcome to namathu illam. இந்த ஆண்டின் கடைசி அமாவாசை அனுமன் ஜெயந்தி சேரும் அற்புத நாள். இதுவரை முன்னோர் வழிபாடு செய்யாதவர்கள் இந்த நாளை தவற விடாதீர்கள். வீட்டில் இதை செய்யுங்கள், உங்கள் முன்னோர் மனம் குளிர்ந்து ஆசி வழங்குவார்கள் அப்படின்னு சொல்லியிருக்கோம். பொதுவாகவே இந்த மார்கழி அமாவாசை மிக மிக சிறப்பு வாய்ந்த அமாவாசை, வருடத்தின் கடைசி அமாவாசை. அது மட்டும் கிடையாது, திங்கட்கிழமை சோமவார அமாவாசையாக வருவதனால் அன்றைக்கு நீங்கள் இந்த முக்கியமான சடங்கு வழிபாடுகள் செய்யும் பொழுது அந்த பித்ரு தோஷம் அனைத்தும் நீங்கும், சகலவிதமான நன்மைகளும் உங்களுக்கு சேரும். மார்கழி அமாவாசையில் மற்றும் ஒரு சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராமபக்தனான அனுமன் அவதரித்த தினம் அனுமன் ஜெயந்தியாக நாம் கொண்டாடுகின்றோம். இவ்வளவு சிறப்புகள் வாய்ந்த இந்த மார்கழி அமாவாசையில் உங்கள் முன்னோர்களுக்கு மட்டும் கிடையாது, அகால மரணம் அல்லது துர்மரணம் அடைந்தவர்களுக்கும் தர்ப்பணம் கொடுத்து வழிபட்டால் அந்த ஆத்மாக்கள் துன்பப்படாமல் நேரடியாக வைகுண்ட பதவியை அடையும் அப்படின்றதும் சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கின்றது. அதெல்லாம் எப்படி என்னன்றதை வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மார்கழி மாதம் அப்படின்றது தேவர்களின் பிரம்ம காலம் அப்படின்றது நம்ம எல்லோருக்குமே தெரியும். இவ்வளவு சக்தி வாய்ந்த இந்த மாதத்தில் வரக்கூடிய அமாவாசையும் மிகவும் சக்தி வாய்ந்தது. நீங்கள் இந்த வருடம் முழுவதும் உங்கள் முன்னோர்களுக்கு தர்ப்பணமோ திதியோ கொடுக்கவில்லை என்றாலும் இந்த வருட கடைசியில் வரக்கூடிய மார்கழி அமாவாசையில் புண்ணிய நதிகள், கடற்கரைகள், இந்த மாதிரி புண்ணிய ஸ்தலங்களுக்கு சென்று நீங்கள் உங்கள் பித்ருக்களுக்கு முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுங்கள். அது மட்டுமல்ல, நம் வாழ்க்கையில் நம்ம வீட்டில் அந்த அகால மரணம் அடைந்தவர்கள், ஆசை நிறைவேறாமல் இறந்தவர்கள், துர்மரணம் அடைந்தவர்கள், இளம் வயதில் மரணம் அடைந்தவர்களுக்கும் இந்த அமாவாசையில் நீங்கள் திதி கொடுக்கும் பொழுது அந்த ஆத்மா சாந்தி அடையாமல் இருந்தாலும் அந்த ஆத்மாவிற்கும் சாந்தி கிடைக்கும், முக்தி கிடைக்கும், நேராக அந்த வைகுண்ட பதவி அவர்களுக்கு கிடைக்கும். அதனால் இவ்வளவு சிறப்பு வாய்ந்த இந்த அமாவாசையில் புண்ணிய நதிகளுக்கு சென்று நீங்கள் முடிந்த வரைக்கும் தர்ப்பணம் கொடுத்து நீங்கள் வழிபாடு செய்யுங்கள். அப்படி செய்ய முடியாதவர்கள் வீட்டிலேயே நீங்கள் அவர்களுக்காக எளிமையாக ஒரு வழிபாடு சடங்கு இந்த தர்ப்பணத்தை கொடுத்தாலே போதும். வீட்டிலேயே நம்ம எள் தண்ணீர் இறைத்து அவர்களுக்காக நம்ம சாந்தி செய்யலாம். இந்த மாதிரி நீங்கள் செய்யும் பொழுது நிச்சயமாக அவர்களுக்கு முக்தி கிடைக்கும். அவர்களின் மனம் மகிழ்ந்து உங்களுக்கு ஆசிகளையும் வாழ்த்துக்களையும் தருவார்கள். அது மட்டும் கிடையாது, இந்த மார்கழி அமாவாசை இந்த வருடம் பார்த்தீங்கன்னா திங்கட்கிழமை சோமவார அமாவாசையாக வருகின்றது. அது என்றைக்கு அப்படின்றத வாங்க பார்க்கலாம். டிசம்பர் மாதம் திங்கட்கிழமை 30ஆம் தேதி இந்த சோமவார அமாவாசை வருகின்றது. திங்கட்கிழமை அதிகாலை 4:44க்கு இந்த அமாவாசை திதி ஆரம்பித்து 31ஆம் தேதி மறுநாள் செவ்வாய்க்கிழமை அதிகாலை 5:03 வரைக்கும் இந்த அமாவாசை திதி இருக்கின்றது. அந்த பூரணமான அமாவாசை என்னைக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிசம்பர் 30 திங்கட்கிழமை அன்று தான். அன்றைக்கு நீங்கள் அந்த காலையிலேயே எழுந்து நீராடி விட்டு உங்கள் முன்னோர்களுக்கு வழிபாட்டை செய்யுங்கள். நீங்கள் புண்ணிய நதிக்கு செல்வதாக இருந்தால் காலையிலேயே போய் அவங்களுக்கு அந்த செய்ய வேண்டிய திதி தர்ப்பணத்தை எல்லாம் கொடுத்துட்டு அங்கே ஏதாவது ஒரு தான தர்மங்களை அளித்து விட்டு வந்தாலே போதும். வீட்டில் வந்து அவர்களுக்காக ஒரு விளக்கேற்றி அந்த சைவமாக சமைத்து நீங்கள் வந்து அவர்களை நினைத்து வழிபட்டாலே அவர்களுக்கு முக்தி கிடைக்கும். நீங்கள் வீட்டில் தான் செய்ய போகிறீங்க, எங்களால் வந்து வெளியிலலாம் போக முடியாது அப்படின்னா நீங்கள் தாராளமாக உங்கள் வீட்டிலேயே காலையிலேயே எழுந்து குளித்து முடித்து விட்டு நீங்கள் உங்கள் அந்த 10 மணிக்குள்ளே நீங்கள் செய்வது மிகவும் நல்லது. அந்த ஒரு தாம்பாளம் வந்து எடுத்துக்கிறங்க. கொஞ்சமாக எள், ஒரு ஸ்பூன் கருப்பு எள் வந்து எடுத்துக்கிறங்க. இப்போது வலது கையில் நீங்கள் அந்த எள்ளை வந்து வச்சுட்டு இந்த நம்ம சொன்ன முறைப்படி படத்தில் காட்டியிருக்க மாதிரி கட்டை விரலால் அந்த சுத்தமான தண்ணீர் ஒரு டம்ளரில் எடுத்துக்கிட்டு அதை வந்து மெதுவாக அந்த தாம்பாளத்தில் விட வேண்டும். நமது முன்னோர்கள் பெயர்களை சொல்லி நீங்கள் வந்து இதை வந்து செய்யலாம். அல்லது நீங்கள் செய்த அந்த தவறுகளுக்காக, தெரியாமல் செய்த தவறுகளுக்காக பித்ருக்களிடம் மன்னிப்பு கேட்டு அவர்களின் ஆசியை வேண்டி நீங்கள் இதை வந்து செய்யலாம். இந்த மாதிரி ஒரு 2 நிமிடம் அதை வந்து செஞ்சுட்டு உங்கள் முன்னோர்களை நினைத்து நீங்கள் வந்து வழிபட்டு விட்டு அந்த தண்ணீரை வந்து ஏதாவது ஒரு பூமியில் கொண்டு போய் விட்டுருங்க. செடி மரம் அந்த மாதிரி அதுக்கு அடியில் கூட விட்டுருங்க. எதுவுமே முடியலை அப்படின்னா சிங்கில் வந்து ஊற்றி தண்ணீரை திறந்து விட்டுருங்க. இதை வந்து உங்கள் பித்ருக்கள் மட்டும் கிடையாது, நம்ம சொன்ன மாதிரி அந்த அகால மரணம் அடைந்தவர்கள் பெயர்களையும் சொல்லி நீங்கள் வந்து இதை வீட்டிலேயே தாராளமாக செய்யலாம். செய்துவிட்டு நீங்கள் தீபம் அவர்களுக்காக ஒரு தீபம் ஏற்றி வழிபட்டு விட்டு அவர்களுக்கு பிடித்த அந்த சைவ உணவாக சமைத்து படையல் போட்டு நீங்கள் வந்து விரதத்தை வந்து முடித்து கொள்ளலாம். காக்கைக்கு அந்த சாப்பாடு கண்டிப்பாக அன்றைக்கு வந்து வைக்க வேண்டும். முதல்ல அந்த காகம் சாப்பிட்ட பிறகு தான் நம்ம வந்து சாப்பிடணும். ஏன்னா அந்த அமாவாசை அன்றைக்கு அந்த காக்கை வடிவில் நமது முன்னோர்களே வந்து சாப்பிடுவதாக அர்த்தம். இந்த மாதிரி நீங்கள் அந்த கடமைகள்லாம் செய்து முடித்துவிட்டு அன்றைக்கு ஏதாவது தான தர்மங்கள், முக்கியமாக உணவு தானம், அன்னதானம் வந்து செய்யுங்கள். உங்களால் முடிந்தவர்களுக்கு தயிர் சாதமோ ஏதோ ஒரு சாப்பாடு வந்து வாங்கி கொடுங்க, ஒரு தண்ணீர் பாட்டில் வாங்கி கொடுங்க. பறவைகள், பசுமாடு இந்த மாதிரி முடிந்த வரைக்கும் அன்றைக்கு நீங்கள் எதையாவது ஒரு உணவுகளை அவற்றுக்கு வாங்கி கொடுப்பது மிக மிக நல்லது. ஏன்னா இந்த திங்கட்கிழமை மார்கழி மாதம் வரக்கூடிய இந்த சோமவார அமாவாசை அப்படின்றது பித்ருக்கள் உங்கள் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அந்த பித்ரு சாபத்தையும் நீக்கக்கூடிய சக்தி வாய்ந்தது. அதனால தான் முக்கியமாக நம்ம இந்த திங்கட்கிழமையில் அமாவாசை வரும் பொழுது இந்த தர்ப்பணமோ திதியோ கொடுத்தால் தந்தை வழி உறவுகளுக்கு மட்டுமின்றி தாய் வழி உறவுகளுக்கும் தர்ப்பணம் கொடுத்து வழிபட்ட பலனும் புண்ணியமும் கிடைக்கும். உங்கள் தலைமுறைக்கும் இருக்கக்கூடிய அந்த பித்ரு தோஷமோ பித்ரு சாபங்களோ அனைத்துமே வந்து நீங்கும் அப்படின்றது ஒரு ஐதீகம். அது மட்டும் கிடையாது, அந்த முன்னோர்களின் ஆசியும் வாழ்த்துக்களும் உங்களுக்கு கிடைக்கும். முன்னோர் ஆசி நம்மளுக்கு கிடைத்தாலே நம்ம வாழ்க்கையில் அனைத்து விதமான சகல சௌபாக்கியங்களும் பெற்று நம்ம வந்து பெருவாழ்வு வாழலாம். அதனால் இந்த அமாவாசையை தவற விடாமல் இந்த பித்ருக்களுக்கு செய்ய வேண்டிய கடமையை நீங்கள் கரெக்டாக செய்தாலே போதும், உங்கள் வாழ்க்கையில் எல்லாமே நல்ல விதமாக அவர்களின் ஆசியுடன் நடக்கும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க வீவர்ஸ். Thank you.